கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நவம்பர் மாதம் 11ஆம் மாதம் இல்லையா, இதில் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் உங்களோடு கூட பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் அப்படி 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இப்ப பாருங்க, நிறைய வாழ்க்கையில சத்தியம் மறந்து போயிருதுங்க. வாசிக்கிறேன், ஆனா மனசுல என்ன செய்ய மாட்டாங்க, தங்க மாட்டாங்க, மறந்துடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. வசனம் ஏன் மறக்குது அப்படின்னா, ஆவியானுடைய உதவியை நீங்க நாடணும், அவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். நீ எந்த அதிகாரத்தை வாசித்தீங்களோ, எந்த வசனத்தை மனசுல அதாவது என்ன செய்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணி உள்ள வச்சீங்களோ, அந்த வசனம் ஏன் மறக்குது அப்படின்னா, இந்த சக்தி ஆவியானவர் உள்ள வந்து உங்களுக்கு நினைப்பூட்டணும், வசனத்தை நினைப்பூட்டணும். வாழ்க்கைக்கு அநேக காரியங்கள். இப்போ ஒரு பிள்ளை எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகுதுன்னு வைங்களேன், அந்த பிள்ளை நல்ல ஜெபம் பண்ணி ஆண்டோடைய ஒப்பு கொடுத்து ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு உள்ளே போயாச்சுன்னா, அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்பொழுது ஆவியானவரும் கூட போவார், நினைப்பூட்டுவார். அந்த கொஸ்டின்லாம் பார்க்கும்போது இது நம்ம படித்த பாடத்துலேருந்து வந்த கொஸ்டின் தானே, ரொம்ப ஈஸியாக இருக்குது. காரணம், ஆவியான் நினைப்பூட்டி கொண்டிருக்கிறாருங்கிறது அவளுக்கு தெரியாது, ஆனால் ஆவியான் நினைப்பூட்டுறார். இப்போ நிறைய பேருக்கு நினைவுகள் தான் பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நினைவு கரெக்டாக இருக்குது. ஒரு ஸ்டேஜ் கடந்து போன பிறகு அந்த நினைவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் மங்க ஆரம்பிக்க காரணம் என்ன அப்படின்னா, சுய ஞானம், சுய எண்ணம், சுய காரியம் எல்லாம் மறக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஆவியானவர் நினைப்பூட்டும் பொழுது அது எத்தனை ஆண்டு காலம் என்னாலும் சரி, 99 வருஷமோ 100 வருஷம் வாழ்ந்தாலும் ஆவியானவர் உள்ள இருந்தால் நினைப்பூட்டி கொண்டே இருப்பார். சிலருக்கு ரட்சிக்கப்பட்ட நாளே தெரியாது, ஞானசானம் எடுத்த நாள் தெரியாது, சபையில வந்து சேர்ந்த நாள் தெரியாது. காரணம் என்ன? அவ்வளவு காரியத்தை அந்த நினைவில் வைக்க உங்களுக்கு தெரியல. அதனால ஆவியனுடைய உதவியை நாடுங்க, அவர் உங்களுக்கு சிவனை கற்று தருவார். ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர் அல்லவா அவர், மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர் அல்லவா, நினைப்பூட்டுகிறவர் அல்லவா. இப்ப உங்களுக்கு சில நேரங்களில் ஜெபிக்க முடியாத நிலைமை வரும் பொழுது ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமிச்சுகளோடு கூட வேண்டுதல் செய்கிறார் என்று ஆவியானவர் ஜெபிக்கிறார், நமக்காக ஜெபிக்கிறார்.
நம்முடைய பலவீனங்களை நமக்கு என்ன செய்கிறார்? நிறைய ஒரு வாழ்க்கையில பலகீனம். ஏன்னு கேட்டால் பகலெல்லாம் வேலை செய்து ராத்திரி வந்து படுப்பாங்க. காலை எழும்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த அதிகாலை 4 மணிக்கு நீங்க எழும்பிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கை அப்படியே மலர ஆரம்பிக்கும், சுகந்த வாசனையா மாற ஆரம்பிப்பீங்க. திருச்சபைக்கும் தேசத்துக்கும் சொந்த குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. கர்த்தர் அழகா நடத்துவார். அதிகாலை 4 மணிக்கு எழும்பணும், ஒரு 3 மணி நேரமா ஜெபிக்கணும். சரி, முடியலையா ஒரு 2 மணி நேரம், அது குறைக்காதீங்க, ஒரு 2 மணி நேரமா ஜெபிங்க. அது ஜெபிக்க ஜெபிக்க அந்த தேவ பிரசன்னம் இருக்கு பார்த்தீங்களா, உங்களை அப்படியே நிரப்ப ஆரம்பிக்கும். அவர் சொல்வார், என் பிள்ளைகளே அப்படிங்கிற சத்தம் உங்க காதுகளில் கேட்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். என் பிள்ளையே பேசுவாருங்க, நினைப்பூட்டுவார். என்ன நினைப்பூட்டுவாரு? சரி, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், இன்னைக்கு செய்தி கொடுக்கணும், தலைப்பு தெரியல, நம்ம ஜெபிப்போம், ஜெபிச்சிருப்போம். ஆண்டவர் ஒரு வார்த்தையை என்ன செய்வார்னா கொண்டு வருவார், ஆவியானவர் கொண்டு வருவார், நினைப்பூட்டுவார். இந்த வசனத்தை குறித்து பேசு. சில வீடுகளுக்கெல்லாம் போகும்போது சில வசனங்களை கர்த்தர் வெளிப்படுத்துறார், இதை பேற்று பேசு, நினைப்பூட்டுறார் ஆவியானவர். உங்க வீட்டில் சில சம்பவம் நடக்குன்னு வைங்களேன், அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க நல்லா ஜெபித்தீங்கன்னா ஆவியானவர் அதை என்ன செய்வார்னா ரகசியத்தை வெளிப்படுத்துவார். கணவன் செய்த தவறா இருக்கட்டும், மனைவி செய்கிற தவறா இருக்கட்டும், பிள்ளைகள் செய்கிற தவறா இருக்கட்டும், ஆவியானவர் நினைப்பூட்டுவார். இன்னைக்கு நிறையருடைய வாழ்க்கையில இந்த நினைப்பூட்டுதல் இல்லாதனால அநேக குடும்பங்கள் கஷ்டப்படுது. தவறு எங்க நடக்குன்னே தெரியல, எப்படி இந்த காரியம் உள்ள வந்துனே தெரியல, மன அழுத்தத்துல மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆவியானவர் நினைப்பூட்டுவார். ஆனால் நீங்க அந்த காரியத்தை அறிந்து கொள்வீங்க, அதை மேற்கொண்டு ஜெயம் எடுப்பீங்க. குடும்பம் சமாதானமா இருக்கும், உறவுகளுக்குள்ள சந்தோஷம் உண்டாகும். நாம் ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த கிருபையின் காலத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் வந்து, தேற்றரவாளன் வந்து எங்களை நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம், கற்றுக் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ரகசியங்களை மறைவுகளை வெளிப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனம் சொல்லுது, அவர் உங்களை நினைப்பூட்டுவார், நினைப்பூட்டுவார். நீங்க படிச்சதுல, நீங்க தேவ சமூகத்தில் காத்திருந்து பெறுவதில் நினைப்பூட்டுவார். அதை நினைப்பூட்டுகிற அந்த மகா பெரிய மகிமையின் ஆசீர்வாதம் ஜனங்களுக்குள்ளே உண்டாகட் நான் ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.